சிஎஸ்கே இந்த வருடம் ipl வந்துட்டு சற்று முன்னுங்க ஒரு செம்ம பிக் பண்ணியிருக்காங்க. அதாவது மும்பை டீமோட கோட்டையவே உடைச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. மும்பை டீமில் ஏகப்பட்ட சலசலப்பு கசகசப்பு என்று தான் சொல்லணும். அதை சூப்பராக கால்குலேட் பண்ணி ஒரு மெயின் பிளேயரை மெயின் விக்கெட்டை வந்துட்டு தூக்கியிருக்காங்க. அண்டு அதாவது 17 கோடி பிளேயரை எடுத்து 1 கோடி பிளேயரை வந்துட்டு மும்பை டீமுக்கு கொடுத்துருக்காங்க. மும்பை டீமில் இது மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்குங்க. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், மார்ச் 22 ipl start பண்ணுறாங்க. முதல் மேட்சே வந்துட்டு சிஎஸ்கே ஆர்சிபி வேற லெவலில் கெத்தாக இருக்க போகிறது. இந்த நிலையில் மும்பை டீமுக்குள்ள ஒரு மோதல் என்னன்னா, இஷான் கிஷன் வந்துட்டு இந்திய டீமில் அவர் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இவர் Rohit Sharma கேப்டன் இந்திய டீமில் பண்ணுறாரு, பட் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. காரணம் என்னென்னா, டொமஸ்டிக் கிரிக்கெட் ப்ளே பண்ண மாட்டாரு, லோக்கல் கிரிக்கெட்லாம் ப்ளே பண்ண மாட்டாருன்னா அது ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இவர் எடுத்து போட்டிருந்தாங்க. அதாவது ஜூரலை அவர் பிரிச்சுட்டாருன்னு வைங்களேன், இனிமேல் இஷான் கிஷன் வாய்ப்பு பறி போயிடும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Rohit Sharma என்ன சொல்லியிருக்காரு, இஷான் கிஷன் ஐபிஎல்லையும் விளையாடக்கூடாது மும்பை டீமில் இப்படின்னு அவரோட தரப்பு போயிருக்கு. பட் இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா எம்ஐ நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டிருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா இஷான் கிஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மும்பை ரசிகர்கள் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டன் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அவர் எங்கே போனாலும் அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம், ஸ்லெட்ஜிங் நடந்துகிட்டு இருக்குங்க மும்பை ஃபேன்ஸ் மத்தியில். இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கும் பிடிக்கல. அதாவது என்னை அவரை கேட்காம கேப்டன்சியை தூக்கிட்டாங்க, ஓகேவா. இந்த நிலையில் நான் விளைவிக்கிறேன், நான் வந்துட்டு மும்பை டீமில் விளையாட எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, அதாவது முழு திருப்தி கிடையாது, திருப்தி இல்லாமல் விளையாண்டேன்னா சரி இருக்காது, நான் வெளியேறி இருக்கிறேன்னு கட் அண்ட் ரேட்டாக சொல்லிட்டாருங்க. ஏன்னா அவருக்கு பிடிக்காத ரெண்டு விஷயம் உள்ளே நடந்திருக்கு. ஒன்று, ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்திருக்காரு, அதுவும் கேப்டனா. அட் சேம் டைம் இஷான் கிஷானோட செயல்பாடுகள் பிடிக்கல, இஷான் கிஷானும் உள்ளே இருக்காரு, இது எனக்கு பிடிக்கலன்னு வெளியே வந்திருக்காரு. இந்த அட்வான்டேஜை வந்துட்டு சிஎஸ்கே பயன்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பழைய ipl வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், போன வருடம் சிஎஸ்கே சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்கன்னா காரணம் பத்ரினாவோட டெத் பவுலிங் தாங்க. தோனி அவரை வேற லெவலில் செதுக்கிட்டாருன்னு வைங்களேன். அதாவது கருங்கல்ல கூட கருங்காலியாக செதுக்கிடுவாருங்க எம்எஸ் தோனி. அந்த மாதிரி தான் Pathirana வந்துட்டு இலங்கை டீமில் மண்ணாந்தையாக இருந்தார். பட் அவரை மன்னனாக மாற்றினது வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க குடும்பம் கூட வந்து சொல்லிட்டு போனாங்க, என் பையனை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு, கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா. ஆனால் எம்ஐ நிர்வாகம் அவருக்கு 16 கோடி கொடுக்குறோம், நீங்கள் எங்கள் டீமுக்கு வாங்கன்னு மிட் சீசன்லேயே கேட்டிருந்தாங்க, ஓகேவா. இதையும் சிஎஸ்கே அட்வான்டேஜ் படுத்திருக்காங்க. அதாவது எம்எஸ் தோனி முள்ள முள்ளால் எடுத்திருக்காருங்க. இப்போ என்ன ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னா, சிஎஸ்கே எம்ஐ டீமுக்கும் நீங்கள் பத்ரனாவை எடுத்துக்கோங்க, அதாவது Rohit Sharma வை எங்ககிட்ட கொடுக்க முடியுமான்னு Rohit Sharma கிட்ட ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா செம்ம கேப்டன், ஓகேவா. தோனி வந்துட்டு இந்த வருடம் தாங்க கேப்டன் பண்ணுவார், அடுத்து அவ்வளோதான் விளையாட மாட்டார். தோனியை Rohit Sharma கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. சற்று முன் வந்த தகவல்னா கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காரு. ஆமாங்க, Rohit Sharma இந்த வருடம் எல்லோ ஜெர்சியில், அதாவது சிஎஸ்கே டீமில் Rohit Sharma ப்ளே பண்ண போறார் என்றும் ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. எல்லா பேச்சுவார்த்தைக்கும் அதாவது உட்பட்டிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்காமாங்க.
Rohit Sharma அதாவது சென்னை டீமில் விளையாட போகிறாரு, எதிர்கால கேப்டனாக பண்ண போகிறாரு. அண்டு பத்ரனா இங்கேருந்த Pathirana வந்துட்டு அங்கே அதாவது எம்ஐ டீமுக்கு விளையாட போகிறார் என்றும், அதுவும் அடுத்த வருடம் இல்லைங்க, இந்த 24 IPL தான் இந்த ஒரு முடிவை ரெண்டு டீமும் எடுத்திருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சிஎஸ்கேவோட இந்த முடிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? Pathirana சென்னை டீமில் இருக்கிறது தான் பெட்டரா, இல்லை Rohit Sharma அதை விட மாசாக இருப்பாரா? என்னை பொறுத்தவரை Rohit Sharma உள்ளே வர்றதாங்க பெட்டரா. அதை தான் தோனியும் எடுத்திருக்காரு. ஏன்னா அவருக்கு அப்புறம் ஒரு சரியான தலைவன் கிடையாது சிஎஸ்கே டீமில், அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுத்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.